அன்பார்ந்த நேயர்களுக்கு, உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் திறக்கப்பட்ட ராமர் கோயிலில் வந்து அந்த மேற்கூரை வந்து மழைக்கு ஒழுகுது, எங்கு பார்த்தாலும் கசிவு ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் அந்த ராமர் கோயிலில் திறக்கப்பட்ட மண்டபங்களிலும் சுவர்களில் வந்து கசிவு ஏற்படுது. அதே போல் அயோத்தியில் திறக்கப்பட்ட அவசர கதியில் திறக்கப்பட்ட ரயில்வே நிலையத்தில் சுமார் இருபது மீட்டர் நீளத்திற்கு அறுபத்தி ஐந்து அறுபத்தி ஐந்து அடி நீளத்திற்கு சுற்றுச்சுவர் மதில் சுவர் இடிந்து விழுந்தது. இப்படி பல செய்திகள் வந்து பக்தர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவசர கதியில் திறக்கப்பட்ட அயோத்தி ராமர் கோயிலில் பல கோடி ரூபாய் செலவு செய்து கட்டிய இந்த கோயிலில் பல பொறியாளர்கள் நின்று கட்டிய இந்த கோயிலில் இவ்வளவு மோசமான கட்டுமானம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற கவலையான தகவல்கள் இன்னைக்கு நாடு முழுக்க பேசப்படுது. இது பற்றிய சில விவரங்களை நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டு இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாலராமர் சிலை அமைக்கப்பட்டுள்ள கருவறையில் மேற்கூரையில் தான் மழை கசியுதுங்கிற ஒரு செய்தி தான் இன்றைக்கி மக்களை வந்து கவலைக்கு உள்ளாக்கி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி திறப்பு விழா நடைபெற்ற இந்த ராமர் கோயில் பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையில் தான் மிக சிறப்பாக நடைபெற்றுச்சு. கட்டப்பட்ட ஆறு மாதங்களே ஆன நிலையில் ராமர் கோயிலின் மேற்கூரை மழைக்கு கசிகிறதா வெளியாகி உள்ள தகவல் பக்தர்களுக்கு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பாலராமர் சிலை அமைக்கப்பட்டுள்ள கருவறையின் மேற்கூரையில தான் மழை கசிவு ஏற்பட்டு இருக்கிறதாவும் மழை ஒழுகிறதாவும் சொல்லப்படுது. ஆச்சாரியார் சக்தியந்த தாஸ்ங்கிற அந்த தலைமை அர்ச்சகர் வந்து இது ரொம்ப கவலையாக வெளிப்படுத்தி தெரிவிச்சிருக்கிறாரு. இதை வந்து விரைந்து சரி செய்யலை அப்படின்னா இந்த கட்டடம் வந்து பாதிக்கப்பட்டுடுங்கிற கவலையையும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் தொடர்ந்து மழை பெய்து வர்றதுனால பக்தர்கள் தரிசனத்திற்கு இடையூறாக இருக்கிறதாவும் அந்த தலைமை அர்ச்சகர் சக்தியந்த தாஸ் வருத்தத்தை தெரிவி தெரிவிச்சிருக்கிறாரு. கட்டுமான பொறியாளர்கள் நிறைய பேர் இருந்தும் அவங்கெல்லாம் சேர்ந்து கட்டிய கோயிலில் எப்படி இந்த அளவுக்கு நீர் கசிவு ஆறு மாசத்துல ஏற்படுது அப்படிங்கிற ஆச்சரியத்தையும் அவர் தெரியப்படுத்தியிருக்கிறாரு. மிகவும் அசால்ட்டாக பொறுப்பு இல்லாமல் அரசியலுக்காக அவசர கதியாக கட்டியிருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட பேசப்படுது. காரணம், இது நீர் வந்து கசியக்கூடிய சூழ்நிலைங்கிறப்ப சரியான அந்த கலவை இல்லாத ஒரு சூழ்நிலையில் கட்டப்பட்டிருக்குங்கிற சந்தேகம்தான் இந்த மக்களுக்கு ஒரு கவலையை ஏற்படுத்தி இருக்குது. கருவறையின் மேற்கூரையில் மழைநீர் வெளியேறுவதற்கான வசதிகள் எதுவுமே இல்லை அப்படின்னு கூறப்படுது. ராமர் கோவில் கட்டுவதற்கு ஐநூறு ஆண்டுகள் முயற்சியை நாங்கள் சாத்தியப்படுத்திட்டோம், இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் இந்த கோவிலை வந்து கோவில் வந்து தாங்கி நிற்கும் வகையில் இந்த கோயிலை கட்டி இருக்கிறோம் அப்படின்ட்டு தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக சொல்லி வந்ததை மக்கள் எல்லாம் இப்போ நினைவுபடுத்தி பார்க்குறாங்க.
ஆயிரம் ஆண்டுகள் தாங்கி நிற்கும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணினீங்க, ஆனால் ஆறா ஆறே மாசத்துல இது எப்படி ஒழுக ஆரம்பிச்சிருக்குங்கிற கேள்வியை இன்னைக்கு அயோத்தி மக்கள் மட்டும் இல்லாமல் இந்தியாவில் உள்ள மக்கள் எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நிலையில ஏற்கனவே திறந்திருக்கிற மண்டபங்கள்லையும் மழை நீர் கசிகிறதா சொல்லப்படுது. இதுபோல ஏற்கனவே அவசர கதியில் திறக்கப்பட்ட அயோத்தி ரயில் நிலையத்தில் இருபது மீட்டர் நீளத்திற்கு, அதாவது சுமார் அறுபத்தி ஐந்து அடி நீளத்திற்கு சுற்றுச்சூழல் சமீபத்தில் இடிந்து விழுந்ததும் மக்களுக்கு ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. அது போன்ற ஒரு விபத்து இந்த கோயிலில் ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிற கவலை மக்கள்கிட்ட இருக்குது. அடுத்ததா இப்போது கோவில் மேற்கூரையில் கசிவு ஏற்பட்டிருக்கிறது அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய உச்சபட்ச கவலையை உண்டாக்கி இருக்குது. அதே போல் பாஜக கூட்டணி ஆளக்கூடிய பீகார்லையும் சமீபத்தில் மேம்பாலங்கள் திறப்பு விழா செய்வதற்கு முன்னாடியே இடிந்து விழுந்த செய்திகள் அறிந்த மக்கள் வந்து ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. அதே போல தான் பாஜக கூட்டணி ஆள்ற பீகாரில் நீட்டு தேர்வு எழுதுனதுல வினாத்தாள் லீக்கான விஷயம் உறுதிப்படுத்தப்பட்டு பதினேழு மாணவர்கள் இனிமேல் நீங்கள் டாக்டரே எழுதக்கூடாதுங்கிற தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ள உறுதியான செய்தி வந்து மக்களுக்கு வந்து பாஜக அரசு, பாஜக கூட்டணி அரசு மேலே உள்ள அந்த நம்பிக்கையின்மையை உறுதிப்படுத்தியிருக்குது. அதே போல் பாஜக ஆடக்கூடிய குஜராத் மாநிலத்திலையும் தொடர்ந்து பல வருடங்களாக இந்த நீட் தேர்வில் வந்து முறைகேடு தொடர்ந்து நடந்து வந்திருக்கிறது இப்போ வந்து வெளியாகி இருக்குது. அது எப்படி என்றால், இந்த நீட் தேர்வு மைய தேர்வுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய மையங்கள் மூலியமாக விடை தெரியாத கேள்விகளையெல்லாம் நீங்கள் விட்டுடுங்க, பதில்களை நாங்களே நிரப்பிக் கொள்ளுகிறோங்கிற அளவுக்கு அந்த நீட் தேர்வில் வந்து முறைகேடு நடந்திருக்கிறது அம்பலமாக இருக்குது. இப்படி பாஜக ஆளக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களிலும் தொடர்ந்து முறைகேடுகளும் குறைகளும் குற்றங்களும் தொடர்ந்து வெளியாகி வரக்கூடிய சூழ்நிலையில நமக்கெல்லாம் தெரிந்த விஷயமா தான் இருக்குது. பாஜக ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த மணிப்பூர் மாநிலத்திலையும் பல மாதங்களா கலவரங்களும் கோஷ்டி மோதல்களும் உயிரிழப்புகளும் அங்கே பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற செய்தி நமக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தியாக தான் இருக்கு. இப்படி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் எல்லா வகையிலையும் தோல்வியான விஷயங்கள் வெளிப்படுறது மக்களுக்கு ஒரு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்க சூழ்நிலையில இன்னைக்கு மத்திய அரசை வந்து மூன்றாவது முறையாக பாஜக வந்து அவங்க தங்களுடைய மந்திரி பதவியை பொறுப்பேற்று இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு நாடு செல்ல போகிறதோ என்ற கவலையோடு மக்கள் இருக்கிறாங்க. நிச்சயமா நல்லபடியாக தான் நடக்கும். காரணம், வலுவான எதிர்க்கட்சி இந்தியா கூட்டணி எதிர்க்கட்சி இருக்கிறதுனால இது போன்ற தவறுகள் ஏற்பட்டு விடாமல் இனி நடக்கக்கூடிய காலங்களில் மிக சிறப்பாக அவங்க கொண்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் மக்களுக்கு ஆறுதலை கொடுக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற கஷ்டங்கள், சிரமங்கள், அலட்சியங்கள் இனிமேல் நடக்கக்கூடாதுங்கிறதுக்கு உங்களுடைய ஆலோசனைகளையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம ArasiyalAayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.